வணக்கம். சென்ற இரண்டு தொடர்கள்ல உயிர் ஒலிகளையும் மெய்யொலிகளையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் தமிழினுடைய அடிப்படை பேஸ்மெண்ட். இப்ப பேஸ்மெண்ட் போட்டாச்சு. அடுத்தது பில்டிங்கை கிளப்பிடுவோம் வாங்க. மற்ற மொழிகளிலே இல்லாத ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு இருக்கிறது. அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த சொல்லிவிடுறேன். இப்பங்க நீங்க ஓட்டு போடுறதுக்காக வாக்குச்சாவடிக்கு போயிடுறீங்க. திமுகவுக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிவிட்டீங்க. அங்க போய் பார்த்தா திமுக இருக்காது, உதயசூரியன்கிற குறியீடு தான் இருக்கும், சிம்பிள் தான் இருக்கும். அதே மாதிரிங்க நம்முடைய தமிழ் மொழியில உயிர் ஒலிகளுக்கு உயிர் ஒலி குறியீடுகள் இருக்கின்றன. இதை ஆங்கிலத்திலே வவ்வல் சவுண்ட் சிம்பிள்ஸ் என்பார்கள். எடுத்துக்காட்டாக இந்த குறியீடு ஆவினுடைய உயிர் ஒலி குறியீடு. இந்த குறியீட்டை துணைக்கால் என்பார்கள். இந்த குறியீட்டை நீங்க எங்க பார்த்தாலும் ஆ என்று தெளிவா உச்சரிக்கணும். இப்ப இத நீங்க பாத்தீங்கன்னா பா பா ஆ ஆ தெளிவா கேட்கணும். த த அப்படின்னு சொல்லக்கூடாது. பா என்று அந்த ஆவை தெளிவாக சொல்ல. அதுக்கு ஆனே எழுதிட்டு போயிடலாமே, எதுக்கு இந்த குறியீடு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு விளக்கம் இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்லிவிடுறேன். அதுக்கு முன்னால எழுத்து வடிவம் என்றால் என்ன, வரி வடிவம் என்றால் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எல்லா மொழிகளிலும் உயிர் ஒலிகளுக்கும் மெய்யொலிகளுக்கும் எழுத்து வடிவங்கள் இருக்கும், லெட்டர் ஷேப்ஸ். இதை தாண்டி வேறு ஒலிகளும் அந்த மொழியிலே ஒலிக்கும். அந்த ஒலிகளுக்கு எழுத்து வடிவம் கொடுக்கவே கூடாது. எழுத்து வடிவம் என்றால் அது உயிர் ஒலிகளுக்கும் மெய்யொலிகளுக்கும் மட்டுமே உரியது. அப்படின்னா மற்ற ஒலிகளுக்கு எப்படி எழுத்து வடிவம் கொடுப்பது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவற்றிற்கு எழுத்து வடிவம் கொடுக்க முடியாது, வரி வடிவங்களை கொடுக்கலாம். வரி வடிவங்கள் என்பதை ஆங்கிலத்திலே கிரமஃபி என்பார்கள். எடுத்துக்காட்டாக இந்த ஆங்கில சொல்லை பாருங்கள், டி இ ஏ எம். ஆனால் இதை நாம் உச்சரிக்கும் போது டீம் என்று சொல்வோம். இ ஏ என்ற இரண்டு உயிர் ஒலிகளும் இணைந்து ஈ என்று ஒலிக்கும். இ ஏ என்பது எழுத்து வடிவங்கள், ஈ என்பது அந்த இரண்டு உயிர் ஒலிகள் இணைந்து ஒலிப்பதனால் கிடைக்கின்ற இணைப்பு ஒலியினுடைய வரி வடிவம். இந்த வரி வடிவங்கள் தமிழ் மொழியிலையும் இருக்குதுங்க. அது எப்படி இருக்குதுன்னா, இது இரு என்ற மெய்யொலியினுடைய எழுத்து வடிவம். இந்த எழுத்து வடிவத்திலே இருக்கின்ற புள்ளியை எடுத்து விட்டால் அது வரி வடிவமாக மாறிவிடும். புள்ளியை எடுத்துவிட்டு ஒரு ஒலி குறியீட்டை சேர்த்தாலும் அதுவும் வரி வடிவம்தான். இந்த உயிர் ஒலி குறியீடுகள், வரி வடிவங்கள், இதுகெல்லாம் நம்ம தமிழ் மொழியிலே எப்படி பயன்படுகின்றன என்று பார்த்து விடுவோமா? இப்பங்க இந்த இரண்டு ஒலிகளை பாருங்கள். பி என்பது ஒரு மெய்யொலி, ஏ என்பது ஒரு உயிரொலி. இரண்டையும் இணைத்து சொல்லி பாருங்கள். B A B A B A B A B A என்றுதான் வருமே தவிர இரண்டும் இணைந்து ஒரே ஒலியாக, இணைப்பு ஒலியாக ஒரு மெர்ஜிடு சவுண்ட் வராது. ஆனா தமிழிலே வரும். எப்படி? இப்பங்க இரு என்ற மெய் ஒலியினையும் ஆ என்ற உயிர் ஒலியினையும் இணைத்து ஒலித்து பாருங்கள். இரு ஆ ரா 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 என்று ஒரே ஒலியாக, இணைப்பு ஒலியாக, மெர்ஜிடு சவுண்டா ஒலிக்கும். ஆகையினால ரா என்பது ஒரு இணைப்பு ஒலி. அந்த இணைப்பு ஒலிக்கு எப்படி வரி வடிவம் கொடுப்பது என்று யோசித்தார் தொல்காப்பியர். தமிழ் ஒரு கணிதம் சார்ந்த மொழி என்று அவருக்கு தெரியும். கணிதம் சூத்திரங்களின் அடிப்படையிலே அமைந்திருக்கிறது. மேத்தமேட்டிக்ஸ் பேஸ்ட் ஆன் ஃபார்முலி. ஒரு சூத்திரத்தை பிடிச்ச என்ன சூத்திரம்னா, மெய் ஒலிகளோடு ஆ என்ற உயிரொலி சேர்ந்து ஒலிக்கும் போது கிடைக்கின்ற இணைப்பு ஒலிகளுக்கு வரி வடிவம் கொடுக்க மெய் ஒலிகளில் இருக்கின்ற புள்ளியை எடுத்துவிட வேண்டும் என்று ஒரு சூத்திரத்தை உருவாக்கினார் தொல்காப்பியர். அப்படியே பார்த்தா இர் ஆ என்ற இரு ஒலிகளினுடைய இணைப்பு ஒலிக்கு ரா என்ற வரி வடிவம் கிடைத்தது. அதே மாதிரி இப் ஆ ப ப ப இப் ஆ என்று ஒலிக்கின்ற போது உதடுகளின் அசைவு எப்படி இருக்குமோ அதே அசைவுதான் பா என்று சொல்லுகின்ற போதும் வரும். இப் ஆ ப. எனவே இந்த ரா என்பது ஒரு இணைப்பு ஒலி, அதே மாதிரி பா என்பதும் ஒரு இணைப்பு ஒலி. அவைகள் தனி ஒலிகள் அல்ல. நாம் என்ன பண்றோம்? அவற்றை தனி ஒலிகளாக பாப்பா பி பி பூ பூன்னா கற்றுக் கொடுக்கிறோம். இது மிக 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 தவறான ஒரு அணுகுமுறை. அவை தனி ஒலிகளும் அல்ல, தனி எழுத்துக்களும் அல்ல. ஒவ்வொரு இணைப்பு ஒலியின் உள்ளேயும் ஒரு உயிரொலி இருக்கிறது, மெய்யொலி இருக்கிறது என்ற உணர்வோடு தமிழை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டால்தான் உங்களால் தொல்காப்பியர் சொன்ன இலக்கண மரபுகளை புரிந்து கொள்ள முடியும். தொல்காப்பியர் உயிர் ஒலிகளுக்கும் மெய்யொலிகளுக்கும் தான் இலக்கண மரபுகளை உருவாக்கி இருக்கிறார். இணைப்பு ஒலிகளை அவர் கணக்கிலேயே எடுத்துக்கல. இணைப்பு ஒலிகள் வரும், அதிலே இருக்கின்ற மெய்யொலிக்கு இலக்கணம் சொன்னாரு, உயிரொலிக்கும் இலக்கணம் சொன்னார். இந்த தொடர்ல உயிர் ஒலி குறியீடுகள், எழுத்து வடிவங்கள், வரி வடிவங்கள், இணைப்பு ஒலிகளை எப்படி ஒலிப்பது, இணைப்பு ஒலிகளுக்கு எப்படி வரி வடிவங்கள் கொடுப்பது என்பவற்றை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். இது போதும். இதுகளை வச்சுக்கிட்டு எப்படி சொற்களை அமைக்கலாம் என்று பார்ப்போமா? இப்போது இல்லை, அடுத்த தொடரிலே. இருங்க இருங்க இருங்க, போயிடாதீங்க. தமிழ் மொழியினை ஒலிகளின் அடிப்படையிலே கற்றுக்கொள்கின்ற முறை குறித்த அறிமுக காணொளிகள் இவை. அருள் கூர்ந்து இந்த காணொளிகளை தமிழ் மொழியிலே ஆர்வம் கொண்டோருக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். தமிழுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு பணியாக அது இருக்கட்டுமே. நன்றி.